கண்டிப்பா இன்னைக்கு நீங்க உங்க காதல் வாழ்க்கையில இதை மட்டும் பின்பற்றுங்க. இதை செய்யாம விட்டீங்கன்னா உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படும். மனதிலும் சக்திசாலியா உணர்வீங்க, உடலளவிலும் சக்திசாலியா உணர்றதுனால கண்டிப்பா இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டமான யோகம். இனிய ஏகாதசி திருநாள் வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமா சொல்லலாம். இந்த வீடியோல நமது ராசிக்கான தனித்துவமான ராசி பலன்களை பார்க்க பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் அனலைஸ் செய்யலாம் வாங்க. இன்றைய தினம் பன்னிரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க செவ்வாய்க்கிழமை, தமிழில் பிலவ வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய சிறந்த தினங்க. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. விரதம் இருக்க விரும்புபவர்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபட நல்ல ஒரு சிறந்த பலன்களை நிம்மதியை பெற முடியுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் பத்து குடைய சந்திர பகவான் பதினோராம் இடத்தில் உள்ளார். இது மிகவும் ஒரு வெற்றிகரமான கிரக அமைப்பாகும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பழைய காரியங்கள், தோல்வியடைந்த காரியங்கள் எல்லாத்தையுமே ஒரு லிஸ்ட் போடுங்க. அனைத்து காரியங்களும் இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் கண்டிப்பாக உங்களது வேலை மிக எளிமையாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு இன்றைய தினம் அதிகரிக்குங்க. ப்ரமோஷன் நீங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரமோஷன் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எதை செய்தாலும் ரொம்ப வேகமாக செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி ஆற்றல் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடு மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை தருங்க. தொழில் மிகச்சிறப்பான வளர்ச்சியை பெறுங்க. நல்ல ஒரு சிறந்த ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களது தொழிலில் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் முழுமையாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த பாராட்டுகள் கிடைக்கும். உங்களது செயல்பாடுகளுக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் நீண்ட நாளாக நமது வேலைக்கு மதிப்பே இல்லை அப்படின்னு நீங்க ஏக்கத்தோடு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஏக்கங்கள் தீரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். மனத்துயரம் மாறக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையிலும் மிகச் சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்க காணக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றம் உண்டு. உடல் உபாதைகள் ஏதாவது உங்களுக்கு ரொம்ப நாளாக தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாலும் அது எல்லாமே இப்போ மாறும். உடல் உபாதைகள் சரியாகக்கூடிய ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்பறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. உடல் தொந்தரவுகள் நீங்கும். இதனால் உங்களுக்கு மனம் புத்துயிர் பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். புத்துணர்ச்சியாக இன்றைய தினம் செயல்படுவீர்கள். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல சூழ்நிலை கண்டிப்பாக இப்போ இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு பெருமிதமான வகையில் உங்களது வாழ்க்கை தரம் உயரும்.
நீங்கள் மிகவும் பெருமைப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் செயல்பாடுகள் அமையுங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கண்டிப்பாக இன்னைக்கு உயர வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சைங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஆறுங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான செயல்களிலும் சிறப்பாக செய்வீங்க. உங்களுடைய உதவிகள் யாராவது கேட்டு வந்திருந்தா அவங்களுடைய காரியங்கள் நீங்கள் உங்களது உதவிகள் மூலமாக அவங்களும் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய சக்தி நிரம்பியவராக நீங்கள் காணப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களது தன்னம்பிக்கைங்கிற ஒரு மந்திரத்தினுடைய கட்டுப்பாட்டில் இன்னைக்கு நீங்க இருக்கீங்க. இன்றைய தினம் நாளின் ஆரம்பம் மிகச் சிறப்பாகவே இருந்தாலும் மாலையில் கொஞ்சம் செலவாகலாங்க. ஆனால் நீங்கள் அதை இன்றைய தினம் சமாளித்து விடுவீர்கள் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. மிக்க மகிழ்ச்சியான நல்ல செய்திகளை இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கொண்டு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரம் வந்து நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதாக அமைகிறதுனால மிகவும் ஒரு அபரிமிதமான சக்தியை கொண்டவராக இன்றைய தினம் நீங்கள் காணப்படுவீங்க. நீண்ட கால அடிப்படையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய சில முடிவுகளை நீங்கள் இன்னைக்கு எடுக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் விவகாரத்துல நீங்க உங்களது மனம் கவர்ந்த காதலரை மிகவும் விரும்புவீங்க. ஆனா எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரிடம் நீங்கள் அடிமையை போல நடந்து கொள்ள வேண்டாம். அது அவருக்கே பிடிக்காதுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. எனவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்க அன்பா இருக்கலாம், ஆனா அடிமையாக இருக்கக்கூடாது. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சிறப்பாக நேரத்தை பயன்படுத்தலாம். உங்களோட நேரத்தை சிறப்பாக்க நீங்கள் அருகில் உள்ள பூங்காக்கு நடைபயணம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் முன்பின் தெரியாத ஒருவருடன் சில வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் அப்செட்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் உங்களது உயர் அதிகாரிகள் பாராட்டுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு செல்வாக்கும் இன்றைய தினம் உயரக்கூடிய நல்ல ஒரு நிலைமை கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஆகியதுக்கு எந்த குறையும் இருக்காது. இன்றைய தினம் எடுத்த காரியங்களில் சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சக்திசாலியாக நீங்க இருக்கிறதுனால உங்களது காரியங்களும் மிகச்சிறப்பாக வெற்றியை தருவதனால கண்டிப்பா நீங்க மனமகிழ்ச்சி, புத்துணர்வு ஆகியவை இரண்டும் கலந்த ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நம்ம Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனதில் புதிய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது வழக்கமான பழக்க வழக்கங்களிலிருந்து சற்று மாறுதல் ஏற்பட நீங்கள் காண முடியும். சில மாறுதல்களை உங்களது பழக்க வழக்கங்களில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. அதனால் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் மனமும் வலுவாக இருக்கும், உடலும் வலுவாக இருக்கும், மனதில் தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களால் நன்மை உண்டு. நண்பர்கள் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது பொழுதுபோக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் பேசி சிரித்து ஈடுபட்டு மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வம்பு வழக்குகள் மற்றும் உங்களுக்கு வழக்கு சார்ந்த ஏதாவது விஷயங்களில் நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் இப்போது அதிகமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான கோர்ட்டுகளில் கேஸ்கள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களை மனம் பூரிப்பாகக்கூடிய ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சிக்கல்களை நீங்கள் சந்தித்தாலும் உங்களுடைய சாமர்த்தியமான திறமைகள் மூலமாக அனைத்து சிக்கல்களிலிருந்தும் விடுபடக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுடைய சாமர்த்திய திறன் இன்றைய தினம் அதிகரிக்கும். எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி அழகா நழுவக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. அதற்கேற்ப நல்ல ஒரு திறமைகளும் மனதில் புதிய புத்துணர்வும் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய நகைச்சுவை உணர்வு காரணமாக கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல நன்மைகள் நடைபெறும். வாக்கு சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது Thulam today rasi palan சேனலை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டன் எழுதி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.